இன்ஸ்டாகிராமில் இந்த பையா இருக்குன்னா சேட்டமுத்து பண்ணாட பாடு அப்படிங்கிற கழுத பக்கம் எடிட் பண்ணி போட்டிருக்கான். மதுரை மாவட்டம் சோழவந்தான்ல எழுபத்தஞ்சு பத்து மூதாட்டியை கற்பழிச்சாரு சேட்டமுத்து எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. ஏன்னா நானே ரெண்டு மாசமா உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரி போயிட்டு இப்போ தானே கொஞ்சம் பழிச்சு கிழிச்சு அப்படியே கொஞ்சம் சுணவெல்லாம் போட்டு வந்திருக்கேன். கழுத போகலாம் என்னைய கொண்டு இதுக்கு கற்பழிச்சா இருக்கு. ஏன்னா கற்பழிக்கல கற்பழிச்சிட்டேன். இவரை கூட கற்ப சும்மா கிடக்க முடியாது உங்களுக்கு. ஏன்னா எதுக்குல இந்த வருது வாங்கி ஏன்னா எதுக்கு உங்களுக்கு வாங்கியும் பியாதியும் கால்றமா இருக்கு. ஏன்னா ஒருத்தர் அரைஞ்சு கிடங்களா போக்கலாம். சேட்டமுத்து குண்டியில குத்து அப்படிங்கிற ஒரு கழுத போக்காரன் யார் இவனுக்கு சேவிங் பண்ணது குரங்கு மாதிரியே இருக்கானு எடிட் பண்ணி போட்டுருக்கானுங்க. இல்லை எதுக்கு இப்படி எடிட் பண்ணி போட்டு கிடக்கு யாருக்கு கிழிச்சு போட பார்த்துக்க எட்டு கிட்டு சேட்டு பட்டு கட்ட ஓரல படையில போட்டு பார்த்துக்க. சேட்டமுத்து குண்டியில குத்து குண்டியில குத்து அதெல்லாம் வாயில குத்து சாக்கடு.
Two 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 I love you too, நிஜமா I love you too. Two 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 two.
என்ன உள்ளாடை உலகம் உள்ளாடை உலகம் உள்ளாடை உலகம் உள்ளாடை உலகம் உள்ளாடை உலகம் உள்ளாடை உலகம் உள்ளாடை உள்ளாட உலகங்கிற கழுத போக்காம காம குரங்கள் நீ ஏறி போட்டுக்காங்க கதை போக்காம என்னால காம குரங்கு கீழ குரங்கு சாம குரங்கு கோம குரங்கு கேவ குரங்கு கிடக்க கதை போக்க ஆட்டுக்கு போற பார்த்துக்க காத
நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா.
இந்த இன்ஸ்டாகிராம் இந்த பாதியை ஏவி கார் கிவி கார் குவி கார் சாமி கார் கிவி கார் ரீவி கார் குபி கார் கிறுக்க போக்க ஆர்த்துக்கு சூட பார்த்துக்க. ஏவி கான் ஆயிரங்கிற கழுத போக்கான எடிட் பண்ணி போட்டுருக்கான். அனிதாவை பாட்டு படிக்கிற மாதிரி என்னை குரங்க எடிட் பண்ணி போட்டுருக்காங்க. இந்த ஏவி K K K K A V K K கா ஏவி K K K காத ஆர்த்துக்கு சூட பார்த்துக்க.
தாண்டலாமா தாண்டலாமா? இங்க உட்கார சொல்லு தலையை உட்கார்.
அது காசு வரணும் இப்போ.
நீங்க பாத்துக்கிடுங்க மக்களே, அழகா உட்காந்துருச்சு. தெரியுதா? அக்கா தெரியுதா? அங்க பாருங்க.
அப்படியே அப்படியே இரு, அப்படியே இரு.
ராணி ராணி எங்க இருக்க? ராணிய பாத்திருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ராணி வந்து வாழைப்பழம் தான் சாப்பிடுமாமா, அதனால ராணிக்கு வாங்கி கொடுக்கலாம். ஆ முடி வலிக்குது.
இந்த பாதியா இருக்குன்னா திண்டுக்கல் பேப்பர் அடி. இல்லை எதுக்குல உங்களுக்கு வாங்கியும் பேரியும் இருக்கு. எனக்கு மென்டல் போகலாம் வர உங்களுக்கு சும்மா கிடக்க முடியல. இல்லை எதுக்குல இந்த வருத்து வாரியம் எதுக்குல வாயா பிறக்க கிறுக்கு போகலாம் வர உங்களுக்கு சும்மா கிடக்க முடியல. இல்லை ஏழை இந்த வருத்து வாரியம் இல்லை எதுக்கு இப்படி எட்டு பண்ணி கிடைக்கிய அந்த கிழட்டு மூலி அவ யாரு வழக்கம் வழக்கம் உங்க சீலாவை எட்டு பண்ணி போட்டு என்னைய குரங்கு மாதிரி எட்டு பண்ணி போட்டு இந்த கழுத்தை பார்க்கலாம்.
இந்த பையன் இருக்குன்னா கட்டுப்படி நூத்தி ஒண்ணுங்க கழுத போக்காரன். நான் ஒரு டூயட் போட்டுருக்கேன், என் செருப்பை கொண்டு காமிச்சிருக்கேன். இல்லை எருமை செருப்பை காமிக்காத, வாயுதை இப்படி சலக்கிறது காமி சலக்கிறது நிச்சயம் காமி சலக்கு நல்லா இருக்கும். நாங்கள் ஆறு பார்ப்போம். செருப்பை காமிக்காத நல்லா இல்லை, எனக்கு செருப்பு காமிக்காத. வாயுதை இப்படி சடக் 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 சடக்கு சரக்கு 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 காமி எல்லாம் ஆட்டிருக்கும். ஆகிறது ஆவுக்கல காலத போக்க. இன்சாமியில இந்த பையன் இருக்குன்னா தாலிபான் பேப்பர் அடி அப்படிங்கிற ஒரு கழுத போக்காரன். சூர்யா என் மடியில படிக்கிற படிக்கிற சிபி முத்து மடியில சூர்யா படுத்தது ஒரு வீடியோ போட்டிருந்தா, அதுல கொண்டு ஏன் தலையை கொண்டு வச்சிருக்கானே இந்த இந்த பையன். இல்லை எதுக்கு இந்த இருந்து நிக்கா சும்மா கிடக்க முடியல. இல்லை ஏன்னா வாந்தியும் பேதியும் கால்றாவும் கிடக்க டடக்கு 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 எனக்கு எனக்கு கல்யாணம் ஆத்துக்கு சும்மா வந்துக்க தாலிபான் பேல போய் கீழ் வாழ்க்கை கமாண்ட் அடிக்கிறோம் அஞ்சாறு போக்கிற மாதிரி இப்போ அடுத்து கிளிக்க வச்சு பார்த்துருக்கேன். சுதா பாண்டிங்கிற ஒரு கழுத போக்கிறேன். செக்கில ஆட்டின சுத்தமான கோழிக்கறி இன்னைக்கு ஒரு பிடி ஒரு பிடி ஒரு வாயில இது கழுத போக்கலாம் வாய குத்துல குதுவ போக்கலாம் சும்மா கிடக்க முடியாது. இந்தே கமெண்ட் போடுறான். ஒரு அஞ்சாறு எடுப்பு இருந்த பொக்காலம் போட்டு கிடக்கான பார்த்துருக்கேன். அடே பாவி ஒரே கமெண்ட் அஞ்சு வருஷம் அதே கமெண்ட் அடிக்காங்க. காலத்தை போக்கலாம் அடுத்து கிழிச்சு இப்போ யாருக்குன்னா பேப்பர் அடி அண்டாட்டிக்காம எழுதி இந்த போக்கலாம் சும்மா கிடக்க மாட்டேன். ஏன்னா ஒரே கமெண்ட்டா அடிச்சே கிடக்கார. நீ ஆம்பளை பொறுக்கிறா பொம்பளை பொறுக்கிறா, அது என்ன ஆம்பளை பொறுக்கிறா பொம்பளை பொறுக்காரு? இல்லை இல புரோக்கர்னா என்ன புரோக்கர்? ஆம்பளை புரோக்கரா பொம்பளை புரோக்கர்னு எழுவ மாடி இப்படி எழுதி போட்டுக்க தடி பையனா தோறு திங்க கழுத்த விட்டு திங்காரா கழுத பையன் கழுத போக்கலாம். இல்லை எதுக்கு இப்படி எனக்கு எடுப்பு வந்து கிடக்கா? ஆம்பளை பொறக்கிறா பொம்பளை பொறக்கிறா நான் தானே நான் ஆம்பளை பொறக்காரன் ஆம்பளை பொறக்காரன் வா வாயை மட்டும் பாடு. இந்த பையனுக்குன்னா தொண்ணூத்தேழு ஐம்பத்தி நாலு கார்த்திகிற கழுத போக்காரன் எழுதி போட்டுருக்கான். தலைவரே நீங்க நடு ரோட்டில் கைவேலை பார்ப்பீங்களா பாத்ரூம் போல வந்து கைவேலை பார்ப்பீங்களா? இல்லை கிறுக்கு போக்காளா செத்த மாட்டு கிறுக்கா சோறு சோறு தின்னு இல்லாட்டி வாயா பழத்து ஆ இருக்கிறேன். இல்லை எவனா ரோட்டில் நின்று கைவேலை பார்ப்பானால பாத்ரூமுக்குள்ள வச்சா கைவேலை பார்ப்பேன். சந்தேகத்துக்கு வேணா சொல்லி நீ உன்னோட பாத்ரூமில் வச்சு செஞ்சு காட்டுற நீ அனுப்பல காலில் பார்க்க ஆர்த்து கிழிச்சு விட செத்த மாட்டுக்கு இருக்கான். சேட்டமுத்து கில்லருங்கிற ஒரு கழுத பக்கம் எட்டு பண்ணி போட்டுக்காம பார்த்துருங்க. ஒரு லேடி வந்து ஏதோ ஒரு ஒரு சந்தேகம் ஒரு ஏதோ இது இது சொல்லுதா அந்த சந்தேகத்தை ஒரு ஒரு டாக்டர்கிட்ட கேட்க பார்த்துருங்க. அவரு ஏதோ பேசுறாரு, அந்த லேடியும் இந்த டாக்டரும் பேசுற மாதிரி எட்டு பண்ணி போட்டு இந்த போக்காலையும் அவன் முகத்தை கொண்டு அந்த டாக்டர் தலையில கொண்டு வச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ சேட்டை முத்து இப்போ கில்லரு இல்லை எதுக்கெல்லாம் இவ்வளோ அசிங்கம் பண்றீங்க? இல்லை எதுக்கு இவ்வளோ கேவலப்படுத்துறீங்க? அந்த அம்மா அசிங்க அசிங்கமாக பேச கேட்குது. அப்படியே இருக்கு எனக்கு ட்ரையா இருக்கு எனக்கு ட்ரையா இருக்கு கையா இருக்குங்க. டாக்டர் பதில் சொல்ல இடத்துல ஏன் தலையை கொண்டு வச்சிருக்காங்க? ஏழை ஏழை இந்த கேவலப்படுத்துறா இல்லை எதுக்கு இந்த அநியாயம் பண்றியே? உங்களுக்கு சும்மாவே கிடக்க முடியல. கழுத பக்கம் ஆறுத்துக்கு.